பொதுவா மனிதர்கள் அனைவருக்குமே ஆசை உண்டு. அது அளவாகவும் அளவில்லாமலும் இருக்கும். இதற்கு அப்பாற்பட்டதுதான் பேராசை. சில முனிவர்களும் யோகிகளும் கூறியது, ஆசைப்படுங்கள், கனவு காணுங்கள், இறைவனை காண, நல்லோர் தாழ்பணிய, நற்காரியங்களை செய்து முடிக்க, வெற்றியை பெற தகுதிக்கேற்ப ஆசைப்படுங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆசைக்கு அப்பாற்பட்ட நிலைதான் பேராசை. இதை பற்றின விளைவு எப்படி இருக்கும்ன்றதுக்கு உதாரணமா நம்ம நிறைய கதைகள் படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். ஆனா இன்றைய பதிவுல நம்ம சுஃபி இலக்கியத்திலிருந்து ஒரு முனிவர் பேராசை என்பது சில மனிதர்களுக்கு எவ்வளவு ஆழமானது அப்படின்றதுக்கு உதாரணமா ஒரு கதை சொல்லியிருக்காரு. இன்றைய பதிவுல நம்ம அந்த கதையை தான் பார்க்க போறோம். வணக்கம் and welcome to top ten stories. நான் உங்கள் யமுனாகிரி. ஒரு வளமான நாட்டை ஆண்டு வந்த அரசன். அவர் மக்கள் நலன் கருதி அடிக்கடி நகர்வலம் செல்றது வழக்கம். அன்றும் நகர்வலம் புறப்பட்டாரு. செல்லும் வழியில் களைப்பு ஏற்படவே ஒரு இடத்துல ஓய்வெடுக்கிறாரு. அப்படி ஓய்வெடுத்துட்டு இருந்த அந்த அரசரை பார்க்க ஒரு பிச்சைக்காரர் அங்க வர்றாரு. அந்த பிச்சைக்காரர் அரசரை பார்த்து, எனக்கு ஏதாவது தர்மம் பண்ணும்படி கேட்கிறாரு. இங்கிருந்து உடனே சென்று விடு, என்னுடைய அமைதியை கெடுக்காதே அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பிச்சைக்காரர் சிரிக்கிறாரு. பின்பு, உங்கள் அமைதி கெடும் நிலையில் இருந்தால் அதற்கு பெயர் அமைதி அல்ல அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த அரசருக்கு ஒரே அதிர்ச்சி. பின்பு அதிலிருந்த பொருள் புரிந்த அந்த அரசர், வெளித்தோற்றத்தில் பிச்சைக்காரரை போல இருந்தாலும் இவர் ஒரு யோகி அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட அவரு, உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள் தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பிச்சைக்காரர் அரசரை பார்த்து, மன்னா, உங்களால முடியாததெல்லாம் தர முடியும்னு வாக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட அரசருக்கு ஒரே கோபம். பணபலமும் படைபலமும் கொண்டு இந்த செழுமையான நாட்டை ஆட்சி செய்யும் என்னால உங்களுடைய ஆசையை பூர்த்தி செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நகர்வலத்தை பாதியிலேயே நிறுத்திட்டு அந்த பிச்சைக்காரரை கூட்டிக் கொண்டு தன்னுடைய அரண்மனைக்கு புறப்பட்டு போறாரு. அரியணையில் அமர்ந்த அரசர் அந்த பிச்சைக்காரரை பார்த்து, உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த பிச்சைக்காரர், என்னுடைய இந்த பிச்சை பாத்திரம் நிறைய பொற்காசுகள் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த அரசர் அரச ஊழியர்களை அழைத்து இந்த பிச்சை பாத்திரத்துல பொற்காசுகளை அளிக்கும்படி சொல்றாரு. அதன்படி அந்த ஊழியர்களும் அந்த பிச்சை பாத்திரத்துல பொற்காசுகளை நிரப்ப அது நிரம்பவே இல்லை. மீண்டும் அந்த பாத்திரத்துல பொற்காசுகளை எடுத்துட்டு வந்து போடுறாங்க. அப்பவும் அந்த பாத்திரம் நிரம்பவே இல்லை. மூட்டை மூட்டையாக அரசு கருவூலத்தில் உள்ள அனைத்து பொற்காசுகளையும் பொன் நகைகளையும் பொருட்களையும் கொண்டாந்து அந்த பிச்சை பாத்திரத்துல போடுறாங்க. அப்பவும் அந்த பாத்திரம் நிரம்பவே இல்லை. மன்னருக்கு ஒரே அதிர்ச்சி. மேலும் அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற ஒரு அதிருப்தியோட அந்த பிச்சைக்காரரை பார்க்கிறாரு.
எந்த சலனமும் இல்லாத அந்த பிச்சைக்காரர் அரசரை பார்த்து, அரசே, இது உங்களால மட்டுமில்ல, வேற எவராலும் இந்த பிச்சை பாத்திரத்தை நிரப்பவே முடியாது. ஏன்னா இது சாதாரண பிச்சை பாத்திரம் கிடையாது. பேராசையோடு வாழ்ந்து மறைந்த ஒரு பேராசையுடையவனின் மண்டை ஓடுதான் இது. இதில் எவ்வளவு போட்டாலும் அது நிரம்பாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சில பேருடைய பேராசைய நாம பார்த்திருப்போம். இறந்த பிறகும் ஒருவனுக்கு பேராசை போகல அப்படின்னா அது எப்பேற்பட்ட பேராசையா இருக்கும் அப்படின்றத தான் முனிவர் இந்த கதையில நமக்கு சொல்லியிருக்காரு. இது போன்ற மனிதர்கள் இன்றும் இருக்கின்றனர் என்பதே நிதர்சனம். தன்னை அடக்கி பழகி கொண்டவன் வேறு எவருக்கும் அடங்க தேவையில்லை. வெற்றி அடைய ஆசை கொள்பவன் வெற்றி அடைகிறான். தான் மட்டுமே வெற்றி அடைய வேண்டும் என பேராசை கொள்பவன் பேராசைக்கே இரையாகி போகின்றான். நாம் பேராசை எனும் நோய் தொற்றாமல் வாழ்ந்து மறைவோம் என கூறி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.